நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறைய இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது.
பிரச்சனை ஆஃப் பண்றதுக்கு வேற வழி தெரியலன்னா போலீஸ் இந்த வேலையை செய்யும்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொண்டிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொண்டிருக்கான்.
மாமா கோவம் வந்துருச்சு.
நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின?
ஆமா, உன்ன மாதிரி விஞ்ஞானிகள் இருக்க வரைக்கும் இந்தியா சீக்கிரம் டெவலப் ஆயிடும்.
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் போடுறேன்? நாங்க என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்க பூர்வீகம் எது, நாங்க வேற எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்ன இழிவு இருக்கு?
டிராமா தான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி சீமான் போன்றவர்கள் இடதுசாரிகள் என்ன டாஸ்மாக் சரக்கடி மட்டே ஆயிட்டாங்களா கேட்கிறோம். அஜித் குமார் கொலை கேஸ் இப்ப அவங்கள போறாங்கல்ல, இன்னைக்கு கவினோட கொலை வழக்குக்கு என்ன பண்ற? இன்னைக்கு நான் கேட்கிறேன், நீ என்ன 30 பேர கல்லே ஒண்டா குடிச்சு மட்டே ஆயிட்டியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது.
ஏடா மானகட்டவனே, திமுக நீ சொல்ற மாதிரி திமுக ஒண்ணுமே வந்து கழுத்துலனே வச்சுப்போம்.
கேக்குது.
திமுக பேருக்காவது சாதி ஒழிப்பு பேசுது, சாதி கூடாதுன்னு சொல்லுது, இங்க வந்து சமத்துவம் தான் முக்கியம்னு சொல்லுது. அந்த கொள்கையில திராவிட கொள்கையில நிக்குது. நீ என்னடா நிக்கிற அதை சொல்லு முதல்ல.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனா இல்ல.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை.
உங்க ஐயா இருக்காரே ராமதாஸ் ஐயா, நாடக காதல் மூச்சு விடாம பேசி ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தாருக்கு நீ அந்த பையன் கிடையாது.
உங்க தங்கச்சி அந்த மாதிரி போனா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? நல்ல ஆண் மகான் பொண்ணு கூட அண்ணனா தான் அவன் என்ன பண்ணுவான்? வெட்டுவான், வெட்டுவான்,
இல்லையா? ஆனா விதை நாம் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இப்படி பட்டவனுடைய பேச்சு இருக்குல்ல பத சாதி ரீதியா பாருன்னா இந்த மாதிரி வந்து வன்னியர்னா அப்படி, மறவன்னா இப்படி, நாங்கெல்லாம் வந்து இதுல இருந்து பிறந்தோம், நாங்க அதுல இருந்து பிறந்தோம், நாங்கெல்லாம் படைய ஆண்டோம், இப்படிலாம் சொல்லி உங்க சமூக, நீங்க சொல்லக்கூடிய அந்த சமூக பசங்களை ஏத்தி விடுறது சாதி வெறியா மாறி இப்படிப்பட்ட கொலைகளை வந்து செய்ய தூண்டு.
இப்படி நம்மளுக்குள்ள பிரிவினை இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வெறுக்கிறோம்னு மண்டக்குள்ள ஒரு நம்பிக்கையை விதைச்சாதான் நம்மளை ஏமாத்தி அதே ஒரு பிசினஸா மாத்தி எவனோ ஒருத்தன் எங்கேயோ வளர முடியும்.
இப்ப ஜாதின்னு சொன்னா ஒரு கெட்ட வார்த்தையா பாக்குறேன். ஐயோ ஜாதியா, என்ன யார் ஜாதியில கெட்ட வார்த்தை இருக்கு?
பெப்ப பாத்துக்கிட்டு இருக்க போடுறா அவனை.
நைட் நைட் பார்க்கல படுக்கிறதுக்கு விளக்கம் வேற.
இந்த சுபாஷினி சுர்ஜித்தோடைய அப்பா அம்மா ஒன்றும் சாதாரண ஆட்கள் இல்ல. அவங்க வந்து போலீஸ்ல வந்து ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்காங்க.
இந்த நாயகி இப்ப திருந்தும்னு நினைக்கிற, திருந்தவே திருந்தாது.
யோ, நீ காக்கி சட்டை போட்டது எதுக்குயா நீ போடுற காக்கி சட்டை? சோறு தான் திங்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
முட்டாப்பல சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற. அடிக்காம என்ன பண்றது?
இப்ப இந்த சீமானோட மாமா பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா.
ஏடா எல்லா பசங்களையும் உட்கார வச்சு ஒரு கூட்டத்துல நீ பேசுற, ஒரு பொட்டலம் சோறு கொடுத்தா மறவன் வந்து கொலை பண்ணிட்டு வருவான்னு சொல்ற. இப்படிலாம் பேசி அந்த பசங்களை ஏத்தி விட்ட பங்கு உனக்கு தானே இருக்கு.
இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கவினோட கொலையில ஒரு விதத்துல நயினார் நாகேந்திரனுக்கு பங்கு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்ப யுவராஜா இருக்கட்டும், இன்னைக்கு இந்த விஷயத்தை செஞ்ச சுர்ஜித்தா இருக்கட்டும், இப்படி பட்டவனுங்களெல்லாம் யாரா உருவாக்குனான்னா இந்த சோகால்டு இந்த சாதியவாத இந்த வந்து குடிப்பெருமை பேசக்கூடிய சீமான், இந்த வந்து ராமதாஸ், நயினார் நாகேந்திரன், இந்த மாதிரியான ஆட்கள் தான்.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை ஓடுங்க.
இந்த வந்து பிரதர் ஹரிநாடான்னு ஒருத்தன், அவன் பெரிய ஃப்ராட்.
அவன் ஒரு காமெடி பீசியா.
இந்த வீடியோ முழுக்க நான் வந்து வன்மம் விஷம் எல்லாத்தையும் கக்க போறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதான் அப்புறம் அந்த கொலை செய்த அந்த அந்த பையன், அந்த சுர்ஜித், அவரு ஏன் பண்ணாரு? அவர் பக்கம் பார்க்கும்போது அவரு வீடு குடும்பம் எல்லாரும் கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு வந்து கொலை செஞ்சிருக்காரு. சரிங்களா? எப்படி மோசமா பேசுறேன் பாத்தீங்களா? எப்படி நான் ஜென்மம் பாருங்க, அந்த மாதிரி என்ன நினைக்காதீங்க, நான் அப்படிதான்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
எவ்வளவு மோசமான கருத்தை பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க இந்த சமூகத்துல. இப்படியான ஆளை எப்படிரா இந்த சமூகம், இந்த அரசாங்கம் வெளியில சுதந்திரமா சுத்த விட்டுக்கு இருக்கு அப்படின்னு கூட நீங்க வந்து கேட்கலாம். நாலு அப்போ அப்பி தூக்கி உள்ள உட்கார வச்சோம்னா அடுத்து என்ன மாதிரியே சாதிய வெறிய தூண்டுற மாதிரி யாராவது ஒருத்தர் பேசுனாங்க அப்படின்னா ஒரு பயம் வரும். இந்த மாதிரி என்ன ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு அப்படிலாம் அரசாங்கம் பண்ணணும்.
கான்ஸ்டபிள், அவனை என்கவுண்டர் பண்ணியா?
என்கவுண்டரா? உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன்டா, இருடா இருடா.
அவன் சொல்றான், கவின் இந்த காதலை கைவிட்டிருந்தால் உயிரோட இருந்திருப்பார் அப்படின்னு சொல்றான். இது எவ்வளவு ஒரு வன்மமான பேச்சு.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இவன் யாரு? சீமானுக்கு நெருங்கிய தோஸ்து.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
இங்க உள்ள ஒரு எஸ்சி பையன் வந்து ஒரு வந்து நான் எஸ்சி பொண்ணை லவ் பண்ணா நீ கண்டிப்பா கொல்லப்படுவேன்னு இவன் சொல்றான். ஹரிநாடாரு, நீ அவனால கேட்கணும்.
அவத்துக்கு போய் பதில் சொல்றான்னா எங்க கிட்ட வர?
இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும் போதும் ஒரு ஹரிநாடார்னு சொல்லக்கூடிய ஒரு ஜென்மம் அது.
புறம்போக்கு நாய்.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
அது மனுஷ பிறவியா கிடையாது.
நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா.
ரொம்ப தைரியமா நாசூக்கா இன்னைக்கு வந்து மாற்று சாதி பெண்ணை காதலித்தால் கொல்லுவோன்றத பேசுறான். அவனை கைது செய்ய துப்பு இருக்குதா?
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
தலித் மக்கள் உயிர் என்ன அவ்வளவு அலட்சியமா? எவன் வேணாலும் வந்து சாவடிச்சுட்டு போலாமா?
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு, துணியை உருவிட்டு ஓட விட்டுரும்.
ஒவ்வொரு சேனல் ஃபேஸ்புக் பக்கங்கள்ல போட்டிருக்கக்கூடிய அந்த கார்டு நியூஸ் கார்டு வீடியோவில் கீழே ஒவ்வொருத்தரும் போடுறான், பதிவு போடுறான். என்ன போடுறான்? சூப்பர்ல செம்மையா வெட்டிட்டடா, கொலை பண்ணவன கொண்டாடுறானுங்க, செம்மையா பண்ணிட்டல.
ஆமா, இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்காங்க.
அவங்கள வெளுக்கணும்.
இந்த சாதியவாத கூட்டத்தை பேச்சை கேட்டு எவனும் இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்கடா, வாழ்க்கையை இழந்துடாதீங்கடா.
ஜாதிக்காக வெட்டின்னு சாவறதை விட எல்லையில போய் குண்டடிப்பட்டு சாவலாம்.
இப்படி வந்து கையில கத்தி வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது போட்டோ போடுறது பெருமை இல்லை. நான் நல்லா படிச்சு இந்த நான் ஒரு வந்து பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறேன், அந்த கம்பெனி முன்னாடி நிற்கிறேன், அந்த போட்டோ போடுறது பெருமை இல்லை. நான் வந்து யூஎஸ்சி யூகே அந்த மாதிரி போறேன், அங்க போயிட்டு அந்த ஃபிளைட் முன்னாடி நின்று போட்டோ போடுறது பெருமை அப்படிங்கிற மனநிலைக்கு வாங்கடா, படிங்கடா, சக மனுஷனை நேசிங்கடா.
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
இந்த முன்னணி இயக்குனர்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம இந்த மோகன்ஜி இந்த மாதிரி வந்து வெட்டருவ சாமி வேல்கம்பு பூமின்னு பாட்டு வைக்கிறான். இந்த லிங்குசாமின்ற டேரக்டர் கேக்குறவங்க அறிவு இல்லையா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
அடிப்படை அறிவு வேணாமா? என்னடா வேல்கம்பு பூமி, 21ஆம் நூற்றாண்டுல என்னடா வேல்கம்பு பூமி?
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க? கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
இவனுங்களாம் ஐயோ சார் எவ்வளவு பெரிய இயக்குனர், சார் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், சார் எவ்வளவு பெரிய அறிவுஜீவி, இப்படி எல்லாம் பேசுறதை விட்டு சாதி வெறி நாயே உனக்கெல்லாம் எப்படா அறிவு வரும்னு கேட்கணும்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
காட்சி அளிக்குது தம்பி. அது கீழே கொடி கீழே பிடிங்க, தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, இந்த டிவிக்கு நேரா கொடி கீழே பிடிங்க தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா, மேல தம்பி. டிவி அங்க இருக்கு எடுக்கிறான் தம்பி, கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா, மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
அவன் கிடக்குறான்.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.